ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு.
10 தலை ரத்தத்தில ஒரு போர்க்கொடி மலர்ந்தது. நன்றி, வணக்கம்.
நாளைக்கு வந்து dance, comedy.
Everybody be seated in 6 o'clock. நாளைக்கு தெனாலி கமல்லாம் வருவாங்க.
எப்படியும் அங்க இந்தியாவில் இருந்தாலும் இங்க அம்மாட்ட சாப்பிட வந்துடும்.
சின்ன கிழமை வந்து பார்க்குறதுக்கு போயினோம். யாழ்ப்பாணம் வருகை தந்தார் இந்திய காமெடி நடிகர் கிங்காங். மற்றது பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர். நாளை தினம் எங்களோட யாழ்ப்பாணத்தில் செப்டம்பர் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இசை நிகழ்ச்சி நடக்க போகுது. அதில் பங்கு பெறுறது பார்த்தீங்கன்னா இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கணும். ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து இறங்கினது. சின்ன கிழமை வந்து பார்க்குறதுக்கு போயினோம். ரோபோ சங்கரை பார்க்குறதுக்கும் கிங்காங் அவரை பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஆட்கள் வந்திருக்கணும் பாருங்க. வாய்ஸை வந்துக்கிறாரு.
இது போட போறீங்க தமிழ்ல நீங்க எல்லாரும் என்னத்துக்கு இந்த கேப் வந்தீங்க?
இன்றைக்கு கொஞ்சம் பேர் வரை உங்களை வந்திருப்பீங்க இன்வைட் பண்றதுக்கு ப்ரோக்ராம்.
ப்ரோக்ராம் நடக்கும். நான் அதுக்கு வரையில, நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்தேன்.
சந்தோஷம்.
எப்படியும் அங்க இந்தியாவில் இருந்தாலும் இங்க அம்மாட்ட சாப்பிட வந்துடும்.
நீங்கள் சமைச்சதை விட அங்க கதைக்கிற வசனங்கள் இருக்குல்ல, தமிழ் வேற லெவல்.
பிடிச்சிருக்குல்ல, அது எங்களை பிரதிபலிக்கிறீங்க.
உங்களோட பொடியல் மாதிரி இருக்குதோ போய்.
ஐயோ, அது எங்கட பொடியல் தானே. எங்கட பொடியல் கதைக்க அது எங்களுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு உண்டு.
நன்றி நன்றி.
சந்தோஷமா?
என்ன 1 லட்சம் கொண்டு இல்ல கொண்டு என்ன தருவேன், தந்தவனை கொண்டு வரேன். ஓகே, நன்றி. வேற என்ன வேணும்?
அப்ப அடுத்த கடை என்ன பிளான்? அப்ப
எப்ப எங்களுக்கு யாழ்ப்பாணத்துல ஒரு ஷோ செய்வீங்க?
அடுத்து என்ன பிளான்? அடுத்த படம் இன்னொரு படம் சைன் பண்ணிருக்கிறேன். ஸோ ரெண்டாவது படம் ஷூட்டிங்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
என்ன பாட்டு படிக்கிறது?
எங்கட உணர்வோட ஒரு பாட்டு.
அந்த பாட்டு.
வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வலம் தமிழ்தானே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது கங்கிலும் அடக்கு முறைகளை உடைத்து இருந்து தலை நிமிந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை உனக்கும் எனக்கும் என உயரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதி தாகம் எடுத்து அந்த வானில் பறந்து அந்த வானம் வளர்ந்த கரை கால பிறந்த படை மண் என்னது கட உன் என்னது கட என் என்னது அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்த மகரந்த மணியில மறக்கத முடியாது முப்பாட்டன் ராவணன் 10 தலை ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. உள்ளரிக்குது பாட்டு கேட்குது. நன்றி.
பார்த்து போடுற தம்னையில ஓத்துல வீட்டே.
வாய்ஸ்தனம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்தியாவிலிருந்து எங்கிட்ட யாழ்ப்பாணம் இன்றைக்கு வந்தவர் இந்த அதே பிளெயினில். நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல வாகிசனும் சேர்ந்து வருவார்னு சொல்லி. சரி, இப்போ அவர் போயிட்டார். அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கரும் எங்கண்ட கிங்காங் அவரையும் வேற வைக்கிறதுக்கு நிறைய பேர் இப்போ வெயிட் பண்ணிக்கோ நிற்கிறோம் பாருங்க.
எங்களை விடுவீங்களா முன்னுக்கு?
பொன்னாடைகளோடையும்.
வணக்கம்.
கிங்
மாலை போடுறாக்களை விடுங்க இருக்கா, போட்டு போடுஞ்சால வாங்க ப்ளீஸ். பாதையை விடுங்க, சின்ன கல்லாம் வாங்க இஞ்சாலம்மா. அப்படியே கொஞ்சம் பாதையை விடுங்க, ஆக்கள் வரட்டும்.
அப்படியே பாதையை விட்டுட்டு அப்படியே விட்டீங்கன்னா அந்த இதுக்குள்ள வச்சு எடுக்கலாம்.
வணக்கம்.
ஈழத்து புண்ணியாக்கா வணக்கம்.
கோபசங்கரண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா நல்லா இருக்கேன். நாளைக்கு ஒரு அற்புதமான பகடியான
கிங்காங் வர காணல.
மிமிக்ரி இருக்குது, டான்ஸ் இருக்குது, பாட்டு இருக்குது, ஆடல் இருக்குது. ஸோ ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு நிகழ்வு.
எல்லாருக்குமே தெரியும்.
நீண்ட இடைவேளைக்கு பிறகு வந்து நான் வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கேன். உலகம் ஃபுல்லாக நாங்கள் வந்து எங்களை மாதிரி தென்னிந்திய கலைஞர்கள் போகிறாங்க, அவங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்குதுன்னா அதுக்கு ஒரே ஒரு இலக்கு இலங்கை தமிழர்கள் மட்டும்தான். அவங்க இல்லைன்னா நான் எங்களால் ட்ராவல் பண்ணவே முடியாது. அதற்கு எப்போதும் தென்னிந்திய கலைஞர்கள் உங்களுக்கு வந்து கரம் சிரம் தாழ்த்தி மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே, அப்படியே வாங்க. அங்கே அதில் கோபசங்கரண்ணா கையில கமல் சார் முத்தமிடுற ஒரு
அது எப்போ எங்கள் அப்பா அது.
அப்படியா?
நாளைக்கு நாளைக்கு தெனாலி கமல்லாம் வருவார் நாளைக்கு.
ஓகே ஓகே.
ஆமாம், குரல்
அங்க கிங்கா சார் வர காணல.
நாளைக்கு ஒரு பையன் சொல்ல மாட்டேன். நாளைக்கு தான் காமெடிலாம்.
பட்டையை கிளப்போம் நாளைக்கு.
கருப்சாமி குத்தையக்காரர்.
பாட்டு படிப்பீங்க நானு
கேட்டீங்கல்ல, வந்தோன்னு கேவலப்பட்டத.
நாளைக்கு தனி போறீங்களா நீங்க?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
நம்ம எந்த வண்டியில் போகிறோமோ அது
கூப்பிட்டு வாழ்த்துனது யாரு? வீட்டுக்கு ஆஃபீஸ் கூப்பிட்டு வாழ்த்துனது மக்கள் செல்வன்.
ஆமாம், விஜய் சேதுபதி சார். விஜய் சேதுபதி சார் அவரும் வந்து தெலுங்கு படம் ஹைதராபாத்துக்கு வந்தார். அதுக்கப்புறம் வந்து அவங்க பிஏ வந்து ஃபோன் பண்ணி அவங்க வீட்டுக்கு வர வச்சு மணமக்களை வாழ்த்து பேசினார்.
நாளைக்கு எந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம்?
நாளைக்கு வந்து டான்ஸு, காமெடி எல்லாமே அப்படி பண்ண போகிறோம். அது வந்து
செய்ய போறீங்க வேற லெவல்ல, வேற லெவல் இறங்கி செய்ய போறீங்க இப்ப.
ஆமாம், அப்போ பாருங்க, சொல்லக்கூடாது.
நீங்க இதான ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க இது?
ஆமாம், யாழ்ப்பாணம் தான் ஃபஸ்ட்டு. ஆமாம்.
ஓகே.
ஈழத்தமிழர்கள் சம்பந்தமா என்ன நினைக்கிறீங்க?
என்ன சார்?
ஈழத்தமிழர்கள் தொடர்பா
அது எப்பவுமே ரொம்ப ஆமாம், ஆமாம், நம்ம ரத்த உறவு தான்.
எல்லாமே நம்ம ரத்த உறவு தான். எல்லாமே நம்ம ரத்த உறவு.
அவங்க பேசுகிற அந்த தமிழே ரொம்ப இனிமையாக இருக்கும். அவங்க பழகுறதும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நன்றி.
நீங்க வந்தது பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம். குட்டியாலா?
படம் எடுக்க போறீங்களா? இல்ல தானே?
உள்ள வெஹிக்கிளுக்கால் குட்டியாலா? பாருங்க. இந்த விண்டோ ஓப்பன் பண்ணலாமா? தெரியலையே. அது ஓப்பன் பண்ணல அது.
அந்த மாதிரி 100வது படம் ஒரு நடிகனுக்கு ஓடியதென்றால் அது வந்து முதன் முதலாக புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான். அது ஒரு ஹிஸ்டரி. கேப்டன் பிரபாகரன் தமிழ் மொழியை தாண்டி பிற மொழியில் நடிக்காத ஒரே நடிகர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்றைக்கி அவருடைய இல்லம் வந்து அவருடைய ஆஃபீஸ் வந்து ஆலயமாக மாறி இருக்குது, மிகப்பெரிய லேண்ட்மார்க்காக மாறி இருக்குன்னா அது வந்து அவருடைய எண்ணம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். இனி எந்த நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது. நான் அவரோட பழகின நாட்கள் நிறைய, சாகும் தருவாயில் முதற்கொண்டு கூட இருந்தேன். ஸோ அவருக்காக நீங்கள் சொன்னதுனால ஒரே ஒரு டைலாக்கு, ஜாதி ஜாதிங்கிறிய ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்கள் அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பாக இருப்பேன், எதிரிக்கு நெருப்பாக இருப்பேன். கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா. மேட்சில் இருந்த கிரிக்கெட் கேப்டன், மக்கள் மூச்சில் இருந்த புரட்சி கலைஞர் கேப்டன்டா. நன்றி.
இலங்கையிலும் அவரை நாங்கள் நேசிக்கிறோம். கேப்டன் பிரபாகரன் என்ற அந்த படத்தை எங்களால் மறக்க முடியாது.
இப்போ ரீரிலீஸ் பண்ணாங்க, கொண்டாடணும் அவரை. அந்த மாதிரி ஒரு அற்புதமான மனிதர். இன்னைக்கு வரையும் அந்த பகுதியில் போகிற யாராக இருந்தாலும் பசின்னு ஒருத்தர் வந்துட்டால் இன்னைக்கு வரையும் 1000, 2000, 5000 பேர்த்துக்கு சாப்பாடு போய்கிட்டே இருக்குது. அதற்கு அந்நியாருக்கும் அவங்க வாரிசு தம்பி சண்முக பாண்டியன் பிரபாகரன் அவர் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அந்த குடும்பத்தில் என்னையும் ஒரு அங்கமாக ஏற்றுக்கிட்டதுக்கு அண்ணியாருக்கும் புரட்சி கலைஞர் ஐயா அவர்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அவருடைய குரலையும் எங்களுக்கு இந்த இடத்துல சேகரித்து காட்டுறதுக்கு நன்றி.
மற்றதெல்லாம் நாளைக்கு நேரில் பார்க்கலாம்.
யாழ்ப்பாணத்துக்கு வந்துருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாழ்ப்பாண மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். சில வருடங்களா நான் இங்கே வரல. லாஸ்ட் இயர் கொலம்போ கூட வந்திருந்தேன். யாழ்ப்பாணம் வர்றதுக்கு ஒரு 4-5 வருஷமா வாய்ப்பு கிடைக்கல. இன்னைக்கு திரும்பி இங்கே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யாழ்ப்பாண மக்களோட அன்புக்கு ஈடு இணையே கிடையாது. நாளைக்கு உங்கள் எல்லாரையும் மகிழ்விக்கிறதுக்காக நிறையா கலைஞர்கள் வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Looking forward.
Thank you.
Thank you.
நாங்களும் வீடியோ எடுத்துடுவோமா செல்வியில் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறோம். ஏற வர்றாங்க இல்லையா காரில் வேற?
Everybody be seated in 6 o'clock.
எல்லாரும் வந்து இப்போ கிளம்பி வந்து அவன் ஒரு ஹோட்டலுக்கு போயினோம். அடுத்தது நாளை தினம் செப்டம்பர் 6ஆம் தேதி நடக்க போகிற இந்த ப்ரோக்ராமுக்கு கண்டிப்பாக நாங்களும் போவோம். நீங்களும் முடிஞ்சவரை பார்க்கலாம். ஆ போனீங்களா?